விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்,
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நாம் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள் என்ன என்பது பற்றி வேதகாலம் தொட்டு ரிஷிகள் முதல் முனிவர்கள், சித்தர்கள், தத்துவ ஞானிகள், அருளாளர்கள், குருமார்கள் என்று பலர் பல அரிய செய்திகளை நமக்கு வழங்கிச் சென்றிருக்கிறார்கள். அது மட்டும் அல்ல, தமிழின் தொன்மையான நூலான தொல்காப்பியம், சங்க இலக்கியங்கள், திருக்குறள், திருமந்திரம், பகவத்கீதை போன்ற புனித நூல்கள் வாயிலாகவும் புராண இதிகாச கதைகள் மூலமாகவும் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள் என்ன, உண்மைகள் என்ன என்பது பற்றி வெகு அழகாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். நாம் இவற்றையெல்லாம் அறிந்து கொள்வதற்கு முயல்வதில்லை. ஆனால் அன்றாடம் நம் வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடைபெறுகின்ற ஒரு சாதாரண நிகழ்வுகளுக்கு பின்னால் நம் கவனத்தை எடுத்து சென்று இது ஏன் இப்படி நடந்தது, எதற்காக நடந்தது, யார் இதை செய்தார்கள் என்று அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் மட்டும்தான் நமக்குள் இருக்கிறதே அன்றி வாழ்வின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சமநிலையிலான வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்பது பற்றி நாம் முதலில் அறிந்து கொள்ளவும் வேண்டும், புரிந்து கொள்ளவும் வேண்டும். இந்த உலகத்தில் பிறந்த உயிர்கள் அனைத்துமே இன்பத்தை நோக்கிதான் பயணிக்கின்றன. தொல்காப்பியம் சொல்கிறது, எல்லா உயிர்க்கும் இன்பம் என்பது தான் அமர்ந்து வரும் மேவற்றாகும் என்கிறது. ஆனால் நம் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? முரண்பாடுகள் நிறைந்ததுதான் வாழ்க்கை. இன்பம், துன்பம், வெற்றி, தோல்வி, லாபம், நஷ்டம், நன்மை, தீமை, உறவு, பிரிவு என்று இந்த முரண்பாடுகளுக்கு இடையில்தான் நாம் வாழ்க்கையை வாழ வேண்டியுள்ளது. இந்த முரண்பாடுகளுக்கு இடையிலும் ஒரு மனச்சிக்கல் இல்லாமல், மன சோர்வில்லாமல் எப்படி வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமாக எடுத்து செல்வது என்பது பற்றிய உண்மைகளைத்தான், வாழ்வியல் சார்ந்த சில உண்மைகளைத்தான் உங்களோடு நான் இப்போது பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். எந்த ஒரு மனிதனும் தனியாகவே இந்த உலகத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து மறைந்துவிட முடியாது.
நம்முடைய வாழ்க்கை என்பது நாம் ஒவ்வொரு கணமும் வாழ்கின்ற நம்முடைய வாழ்க்கை மற்றவர்களை சார்ந்துதான் இருக்கின்றது. இந்த சார்புத்தன்மை என்பது மிக இயல்பானது. ஆனால் இந்த தொடர்பு தன்மையை நாம் உணராமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உதாரணத்திற்கு ஒன்று சொல்கின்றேன். நம்மில் பலருக்கு காலையில் எழுந்தவுடன் காஃபி குடிக்கின்ற ஒரு பழக்கம் இருக்கின்றது. ஒரு நாள் காலையில் காஃபி குடிக்கவில்லை என்றால் அந்த நாள் முழுவதுமே நல்ல நாளாக நமக்கு இருப்பதில்லை. நாம் குடிக்கின்ற அந்த ஒரு டம்ளர் காபிக்கு பின்னால் எத்தனை பேரின் பங்களிப்பும் உழைப்பும் இருக்கிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். காஃபி போடுவதற்கு காஃபி பவுடர் வேண்டும், தண்ணீர் வேண்டும், சர்க்கரை வேண்டும், பால் வேண்டும். இவையெல்லாம் சேர்ந்தால்தான் காஃபியாக மாறும். இந்த காஃபி எங்கிருந்து காஃபி கொட்டைகளை நாம் வரவழைக்கின்றோம்? காஃபியை பயிர் செய்வதற்கு நல்ல சீதோசனை நிலையுள்ள மலை பிரதேசங்களில் பயிரிட வேண்டும். அதை பயிரிடுவதற்கு ஒரு விவசாயி வேண்டும். அந்த விளைந்த காப்பி கொட்டைகளை செடியிலிருந்து பறித்து அதை நன்கு உலர வைத்து மூட்டைகளில் கட்டி அனுப்புவதற்கு தொழிலாளர்கள் வேண்டும். அப்படி கடைகளுக்கு வந்து சேர்ந்த அந்த காப்பி கொட்டைகளை நன்றாக வறுத்து அதை பொடி செய்து கடைகளில் வைத்திருக்கிறார்கள். அதை போய் நாம் வாங்கி வர வேண்டும். பின்பு அதில் டிகாஷன் இறக்க வேண்டும். அந்த டிகாஷன் இறக்குவதற்கு தண்ணீர் வேண்டும். தண்ணீர் எங்கிருந்து நமக்கு கிடைக்கிறது? வான்பொழியும் மழை நீரும், கிணற்றுக்குள் இருக்கின்ற நீரையும் பூமிக்கு அடியில் இருக்கின்ற நீரையும் மோட்டார் பம்பின் மூலமாக வீடுகளுக்குள் கொண்டு வந்து குழாய்களில் நாம் பெறுகின்றோம். டிகாஷன் எடுத்தாச்சு. அதன் பின்பு அதனோடு பால் சேர்க்க வேண்டும். இந்த பாலை கொடுப்பதற்கு மாடுகள் வேண்டும். அந்த மாட்டை ஒருவன் வளர்க்க வேண்டும். அந்த மாடில் இருந்து பாலை கறப்பதற்கு ஒருவன் வேண்டும். கறந்த பாலை மழையோ புயலோ இடியோ மின்னலோ எதுவாக இருந்தாலும் எடுத்து கொண்டு போய் குறித்த நேரத்தில் கடைகளில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இல்லை என்றால் பால் கெட்டுவிடும். அப்படி சேர்த்த பாலை நம் வீடுகளுக்கு கொண்டு வந்து ஒருவன் சேர்க்க வேண்டும். பின்பு அந்த பாலை காய்ச்ச வேண்டும். அந்த பால் காய்ச்சுவதற்கு அடுப்பு வேண்டும். அந்த அடுப்பு எரிவதற்கு எரிபொருள் வேண்டும். இத்துணையும் சேர்ந்தால்தான் நாம் ஒரு டம்ளர் காப்பியை குடிக்க முடியும். அப்படி என்றால் நாம் குடிக்கின்ற ஒவ்வொரு டம்ளர் காப்பிக்கு பின்னாலும் இத்தனை பேரின் பங்களிப்பு இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொண்டால் மட்டுமே நாம் வாழ்க்கையில் அனுபவிக்கின்ற அத்துணை விஷயங்களுக்கு பின்னாடியும் நிறைய பேருடைய அந்த தொடர்பும் நிறைய பேரின் உழைப்பும் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நாமும் நம்மால் முடிந்த உதவியை இந்த சமுதாயத்திற்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் நம்முள் வளர்த்து கொள்வோம். நம் வாழ்க்கை என்பது மற்றவர்களுடன் தொடர்புடையது.
இந்த தொடர்பு தன்மை நமக்கு எங்கிருந்து வர வேண்டும்? நம் இதயத்தின் அடி ஆழத்திலிருந்து வர வேண்டும். மதம், மொழி, ஜாதி, இனம் இவற்றையெல்லாம் கடந்து அன்பு செலுத்துவதுதான் ஆன்மீகம். ஆனால் மத தலைவர்கள் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் தான் அன்பு செலுத்துகிறார்கள். எல்லையற்ற அன்புதான் தெய்வீகமானது. எல்லா உயிர்களிடத்திலும் தன்னை பார்ப்பதும் தன்னிடத்தில் எல்லா உயிர்களை காண்பதும் தான் உண்மையான ஆன்மீகம். ராமானுஜர் சொன்ன அந்த வைஷ்ணவ தரிசனம் பர துக்கத்தை தன் சுய துக்கமாக கருத வேண்டும் என்கிறது. தன்னை சார்ந்தவன் துக்கப்படுகிறான் என்றால் அந்த துக்கம் எனக்கான துக்கம், என்னுள் இருக்கின்ற ஆத்மாதான் அவனுள்ளும் செயல்படுகின்றது என்ற ஒரு அத்வைத தத்துவத்தோடு நான் வேறு அவன் வேறு என்று பிரித்து பார்க்காமல் ஒருவரின் துக்கத்திலிருந்து அவர்கள் விடுபடுவதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும். பொதுவாக துக்கத்தை ஒருவரிடம் நாம் பகிர்ந்து கொள்ளும் போது துக்கத்தின் அளவு குறையும் என்பார்கள். அதே சமயம் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளும் போது நம் மகிழ்ச்சியின் அளவு இரட்டிப்பாக மாறும். இதைத்தான் ஆங்கிலத்தில் நாம் ஷேரிங் is caring என்று சொல்கிறோம். இதைத்தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் நான் என்பது நீயாகட்டும் என்கின்றார். நான் என்ற தன்னுணர்வு இல்லாமல் எந்த மனிதனாலும் இந்த உலகத்தில் இயங்க முடியாது. மனிதர்களாகிய நமக்கு மூன்று மலங்கள் உண்டு. ஆணவம், கன்மம், மாயா என்று. மலம் என்றால் குற்றம் என்று பொருள். இதில் ஆணவ மலம் என்பது மிக மோசமானது. இதை நாம் சகஜ மலம் என்றும் சொல்கின்றோம். இந்த ஆணவத்தினால் நான் என்ற உணர்வு நம்முள் இறுக இறுக நம் மனமானது பாறாங்கல்லை போல் கெட்டிப்பட்டு விடுகிறது. இதனால் மற்றவர்களிடம் நாம் நெருங்கி பழக முடியாத அளவிற்கு நம்மை பிரித்து வைத்திருக்கிறது. நம்முடைய இயல்புத்தன்மை என்பது சுதந்திரமாக இருப்பது. ஆனால் ஆணவம் என்பது நம்மை மற்றவர்களிடமிருந்து தனித்து வைத்து விடுகின்றது. நம் வாழ்க்கையில் நாம் ஒவ்வொருவரும் விடுகின்ற ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் பின்னால் இருப்பது நமக்குள் இருக்கின்ற அந்த நான் என்ற ஆணவம்தான். மனிதர்களாகிய நமக்கு சிந்திக்கவும் தெரியும், சிரிக்கவும் தெரியும். சிந்தனையும் சிரிப்பும் இறைவன் நமக்கு கொடுத்த இரண்டு வரங்கள். பறவைகள் சிரிப்பதில்லை, விலங்குகள் சிரிப்பதில்லை. ஆனாலும் நாம் மலினமான சில விஷயங்களுக்கெல்லாம் நம் அழகான புன்னகையை தொலைத்து விட்டு நிற்கிறோம். இந்த ஞானத்தினால் மட்டும்தான், நமக்குள் சிந்திக்க தெரிந்தால்தான் நம் அறிவு விகசிக்கும். அறிவு விகசிக்க விகசிக்க நம்முள் ஞானம் உண்டாகும். ஞானத்தினால் மட்டுமே வாழ்வின் பேருண்மைகளை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஞானமும் வாழ்க்கையும் வார்த்தைகளில் இல்லை, அனுபவங்களில்தான் வாழ்க்கை இருக்கின்றது. வார்த்தைகளை விரயப்படுத்துவதால் வாழ்க்கைதான் வீணாகும்.
அங்குத்திர நிகாயம் என்று புத்தர் சொன்ன 5 பேருண்மைகளை இப்போது நாம் கவனத்தில் கொள்வோம். அந்த 5 உண்மைகள் என்னவென்றால், முதலில் உனக்கும் முதுமை வரும், உனக்கும் நோய் வரும், உனக்கும் மரணம் வரும், உனக்கும் பிரிவு வரும், உன் செயல்களின் விளைவே நீ. இவை 5ம் பேருண்மைகள். உனக்கும் முதுமை வரும் என்றால் நாம் எப்போதுமே இளமையுடனே இருந்துவிட முடியாது. எப்படி பருவ காலங்கள் மாறி மாறி வருகின்றதோ அதுபோல் பாலியம், குமாரம், யவ்வனம், வயோதிகம் என்று நம்முடைய வாழ்வியல் நிலைகளும் மாறிக்கொண்டுதான் இருக்கும். இளமை முடிந்த பின்பு நாம் முதுமையை எதிர்கொள்ளத்தான் வேண்டும். ஆகவே எனக்கும் முதுமை வரும் என்ற உண்மையை நாம் புரிந்து கொண்டால் மட்டும்தான் இளமை தருகின்ற அந்த சுகம் என்கின்ற ஆணவத்திலிருந்து நம்மால் வெளிவர முடியும். இந்த முதுமை காலத்தை நாம் எப்படி சிறப்பானதாக பயனுள்ளதாக கழிக்க வேண்டும் என்று தொல்காப்பியம் வெகு அழகாக சொல்கிறது. காமம் சான்ற கடைக்கோட்காலை ஏமம் சான்ற மக்களோடு துவன்றி அறம்புரி சுற்றத்தோடு கிழவனும் கிழத்தியும் சிறந்தது பயிற்றல் இறந்ததன் பயனே என்கிறது. இதனுடைய பொருள் என்னவென்றால், காமம் சான்ற கடைக்கோட்காலை, வயோதிக காலத்தில் ஆசைகளெல்லாம் நிறைவடைந்த நிலையில் பாதுகாப்பான மக்களோடு தங்கியிருந்து அறத்தை விரும்புகின்ற சுற்றத்தாரோடு சேர்ந்து வாழ்வின் மேன்மையை பற்றி மற்றவர்களுக்கு எடுத்துரைப்பதே இறந்த காலத்தில் நாம் செய்த காரியங்களுக்கான பலனாகும் என்று இந்த பாடல் சொல்கிறது. எனவே எனக்கும் முதுமை வரும் என்ற உண்மையை நாம் புரிந்து கொண்டால் மட்டும்தான் முதியவர்களை நாம் பேணி பாதுகாப்போம், முதியவர்களுக்கு நாம் ஆதரவு கொடுப்போம். இன்றைக்கு முதியவர்கள் பெரும்பாலும் இல்லங்களில் இருப்பதில்லை, முதியோர் இல்லங்களில் சென்று விட்டு விடுகின்றார்கள். இன்றைக்கு நாம் நம் குழந்தைகளின் பார்வைக்கு நடுவே நம்முடைய பெற்றோர்களுக்கும் தாத்தா பாட்டிகளுக்கும் எப்படிப்பட்ட ஒரு அன்பையும் ஆதரவையும் கொடுக்கிறோமோ அதை பார்த்து வளர்கின்ற நம் குழந்தைகளும் நாளைக்கு நமக்கு அதைத்தான் செய்வார்கள். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பார்கள். வினை விதைத்தவன் வினையறுப்பான், தினை விதைத்தவன் தினையறுப்பான் என்பது போல நாம் விதைக்கின்ற விதைதான் நாளைக்கு நமக்கு செடியாக முளைக்கும் என்பதை மனதில் கொண்டு முதியோர்களிடம் பரிவும் அன்பும் காட்டி இருக்க வேண்டுமென்றால் நமக்கும் முதுமை வரும் என்ற உண்மையை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கும் நோய் வரும் என்றால் நாம் பிறந்தவர்கள் அனைவருமே 100 ஆண்டு காலம் வாழ்ந்தாலும் நோய் நொடியின்றி வாழவே முடியாது. உடல் என்று இருந்தால் நோய் என்ற ஒன்று நம்மை தாக்கத்தான் செய்யும். நோயாளிகளை புறக்கணிக்காமல், அவர்களை பார்த்து முகம் சுளிக்காமல், அவர்களோடு ஆறுதலாக அன்பாக சில வார்த்தைகள் பேசினாலே அதுவே அவர்களுக்கு பெரும் மருந்தாக இருக்கும். அப்படி நமக்கும் நோய் வரும் என்ற உண்மையை நாம் உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் நோயாளிகளை நாம் பரிவுடன் பராமரிக்க முடியும். கடுவெளி சித்தர் அவர்களின் பரவலாக அறியப்பட்ட ஒரு பாடல். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி என்று பாடுகின்றார். ஆண்டி என்கிற உயிர் 10 மாதங்கள் தவம் இருந்து இறைவனிடம் தோண்டி என்ற உடலை பெற்றதாம். அப்படி பெற்ற உடலை நன்கு பேணி பாதுகாக்காமல் கேளிக்கைகளிலும் சிற்றின்பங்களிலும் ஈடுபடுத்தி அந்த உடலை வீணாக்கி விடுகிறது என்று பாடுகின்றார். இந்த உடல் நன்றாக இருந்தால்தான் இந்த உயிர் நன்றாக இருக்கும். அதைத்தான் திருமூலரும் உடம்பார் அழியில் உயிரார் அழிவர் என்று சொல்கிறார். இந்நோயற்ற வாழ்வைத்தான் நாம் குறைவற்ற செல்வமாக நினைக்க வேண்டும். ஆனால் இதை நாம் எப்போது நினைக்கிறோம்? நோயுற்ற பின்புதான் இது நாம் கற்ற பாடமாக இருக்கின்றது. இந்த உடல் இறைவன் என்கின்ற மெய்ப்பொருளையும் தாங்கிக் கொண்டு இருப்பதால் தான் இந்த உடலுக்கு மெய் என்று கூட ஒரு பொருள் உண்டு. வள்ளலார் சொல்கிறார், உடலுறும் உயிரையும் உயிருறும் உடலையும் அயர்வர காத்தருள் அருட்பெருஞ்சோதி என்று சொல்கிறார். உடல் நலம் நன்றாக இருந்தால்தான் மன வளமும் நன்றாக இருக்கும். இந்த உடல் நலமும் மன வளமும் ஒரு நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் போன்றது. எனவே நோய் என்பது நம்மையும் தாக்கும். இன்று நான் இளமையுடனும் ஆரோக்கியத்துடனும் இருக்கிறேன் என்ற ஆணவத்திலிருந்து வெளிவந்து நோயுற்றவர்களை பார்த்து கருணையோடு அணுகினால் நாம் அவர்களுக்கு செய்கின்ற ஒரு பேருதவியாக இருக்கும். இந்த நோய் நம்மையும் தாக்கலாம் என்ற உண்மையை நாம் புரிந்து கொண்டால் மட்டும்தான் அந்த நோயாளிகளுக்கும் நம்மால் இயன்ற அந்த அன்பை நாம் காட்ட முடியும். மூன்றாவது, உனக்கும் மரணம் வரும். மரணம் என்பது ஜனனம் என்ற ஒரு சொல்லோடு இணைந்து வருவதுதான். இந்த உலகில் பிறந்தவர்கள் அனைவருமே ஒரு நாள் நிச்சயமாக மரணிக்கத்தான் வேண்டும். நம் வாழ்க்கை என்பது ஒரு நாடக மேடை. அதில் நாம் எல்லோரும் பல வேடங்கள் தரித்து நடித்து கொண்டிருக்கின்றோம். ஒரு நாள் என்னுடைய வேடமும் கலைந்து போகும் என்ற உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். மரணத்தின் அந்த உண்மை நமக்கு வாழ்வின் நிலையாமையை எடுத்து காட்டுகின்றது. இந்த மரணம் என்றோ ஒரு நாள் வரப்போகிறது. அதை எண்ணி எண்ணி தினமும் மரணிப்பதை விடுத்து இறைவன் எனக்கு கொடுத்த இந்த நாட்களை நானும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நாட்களை நீங்கள் மகிழ்ந்து வாழ வேண்டும். மரணம் என்ற ஒரு சம்பவம் இல்லை என்றால் இறைவன் என்ற ஒருவன் இல்லை என்ற முடிவுக்குத்தான் நாம் வந்திருப்போம். மரணம் நம்மை புதுப்பிக்கிறது. நம் வாழ்க்கை என்பது ஒரு வட்டம் போன்றது. எந்த புள்ளியில் அந்த வட்டம் தொடங்கியதோ மீண்டும் அதே புள்ளியில் வந்து சேர்ந்தால்தான் அந்த வட்டமும் நிறைவடையும். அதுபோல இந்த மண்ணில் பிறந்த நாம் மீண்டும் இந்த மண்ணுக்குள்ளேதான் செல்வோம் என்ற உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான்காவது, உனக்கும் பிரிவு வரும். உறவு என்ற ஒரு சொல் வரும்பொழுதே பிரிவு என்ற சொல்லும் அதனோடு இணைந்து வருகின்றது. நாம் இந்த உலகத்தில் எத்தனையோ பொருட்களின் மீது ஆசைப்பட்டு பற்றுதல் வைத்து அதையெல்லாம் சேர்த்து வைத்திருப்போம். நாம் ஆசைப்பட்ட பொருட்கள், நாம் சேர்த்து வைத்த செல்வம், நாம் அன்போடு பழகிய உறவுகள், இவை அனைத்தையும் ஒரு நாள் நாம் பிரிய நேரிடும் அல்லது அவை நம்மிடமிருந்து பிரிந்து சென்றுவிடும். இந்த உண்மையை நாம் புரிந்து கொண்டால் மட்டும்தான் பற்றுதல்களிலிருந்து நாம் விடுபடலாம். தோன்றிய எல்லாமே ஒரு நாள் மறையும் என்பதுதான் இயற்கையின் நியதி. இந்த வாழ்வின் நிலையாமையைத்தான் இதுவும் குறிக்கின்றது. இதைத்தான் பட்டினத்தார் ஊரும் சதமல்ல, உற்றார் சதமல்ல, உற்று பெற்ற பேரும் சதமல்ல, பெண்டிரும் சதமல்ல, பிள்ளையும் சீரும் சதமல்ல, செல்வமும் சதமல்ல, தேசத்திலே யாதும் சதமல்ல, நின் தாள் ஒன்றே சதம் கச்சி ஏகம்பனே என்று நிலையாமை குறித்து கூறுகின்றார். சதம் என்றால் நிலையானது, சதம் அல்ல என்றால் நிலையற்றது என்று பொருள். இதைத்தான் மணிமேகலையும் என்ன சொல்கின்றது? யாக்கை நிலையா, இளமை நிலையா, செல்வம் நிலையா என்கிறது. இந்த பற்றுதல்களிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் பற்றுதல்கள் தான் நம்முடைய வாழ்வின் மிகப்பெரிய துன்பத்திற்கு காரணமாக இருக்கின்றது. நாம் எனக்கும் ஒரு நாள் பிரிவு வரும் என்ற உண்மையை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஐந்தாவது, உன் செயல்களின் விளைவே நீ என்றால் நாம் எதை செய்கின்றோமோ அந்த செய்வதற்கு உண்டான பலன்களை நாம் தான் அனுபவிக்க வேண்டும். இந்த உண்மையை நீங்கள் தெரிந்து கொண்டால் மட்டும்தான் வாழ்க்கையில் நாம் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்ற ஒரு விழிப்புணர்வு நமக்கு கிடைக்கும். நாம் கர்மங்கள் செய்து கொண்டேதான் இருக்கின்றோம். அந்த செய்த கர்மங்களுக்கு ஏற்ப பிறவிகளை எடுத்து மறுபடியும் நன்மை தீமைகளை நாம் அனுபவிக்கத்தான் வேண்டி வரும். ஆனால் நல்ல காரியம் செய்தாலும் நாம் பிறக்க வேண்டும், தீய காரியங்களை செய்தாலும் மீண்டும் நாம் பிறக்க வேண்டும். எப்போது நான் இந்த செயலை செய்கிறேன் என்ற அந்த செயலோடு நம்மை பந்தப்படுத்தி செய்யும் போதுதான் பற்றுதல் இல்லாமல் செயல்களை செய்ய பழகி கொள்ள வேண்டும். அப்படி ஒரு சரணாகதி மனப்பான்மையுடன் நாம் ஏதாவது செய்து கொண்டே வந்தால் அந்த கர்மங்களுக்கான விளைவை நாம் அனுபவிக்காமல் தவிர்க்கலாம். ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? ஒரு செயல் நன்றாக செய்துவிட்டால் இதை நான் செய்தேன் என்று மார்தட்டி கொள்கிறோம். ஆனால் அதே செயலில் சற்று தவறுகள் ஏற்பட்டால் விதிவிட்ட வழி, யார் செய்த பாவமோ, கடவுள் ஏன் இப்படியெல்லாம் செய்கிறார் என்று பிறர் மீது குற்றம் சாட்டுகிறோம். ஆகவே எந்த காரியத்தை செய்தாலும் நாம் மற்றவர்களுக்கு அதனால் எந்த தீங்கும் விளைவிக்காமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட வேண்டும். மனஸ்சா வாஸ்சா கர்மா என்று சொல்வார்கள். மனதாலும் வார்த்தைகளாலும் நம் செயல்களாலும் யாருக்கும் எந்த தீங்கும் நேரக்கூடாது. மனதால் என்றால் வள்ளுவர் மிக அழகாக சொல்கின்றார், உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறர் பொருளை கள்ளத்தால் கள்வோம் எனில் என்கின்றார். எனக்கு மிகவும் விருப்பமான ஒரு பொருள் வேறு ஒருவரிடம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அந்த பொருளை நான் தேடிச் சென்று திருடினால் எடுத்து வந்தால்தான் அதுக்கு பேர் திருட்டு என்பதில்லை. என் மனதிலேயே அந்த பொருள் மீது நான் ஆசைப்பட்டு அது என்னிடம் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று எப்போது நினைக்கின்றேனோ அப்போதே நான் திருடுபவள் போல் ஆகிவிடுகின்றேன். திருட்டு பட்டம்தான் எனக்கு கிடைக்கும் என்கிறார். எனவே உள்ளத்தால் கூட மற்றவர்களின் பொருளின் மீதும் ஆசை வைக்கக்கூடாது, மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்கும் எண்ணத்தையும் நாம் வளர்த்து கொள்ளக்கூடாது. இரண்டாவது, வார்த்தைகளால். நாம் பேசுகின்ற வார்த்தைகள் கனிவான வார்த்தைகளாக இருக்க வேண்டும். மற்றவர்களை நம் வார்த்தைகள் எந்த விதத்திலும் புண்படுத்தக்கூடாது. நம் எண்ணங்களில் இருக்கின்ற வார்த்தைகள் தான், எண்ணங்களில் இருக்கின்றவை தான் வார்த்தைகளாக வெளிவருகின்றது. அப்படி வார்த்தைகளாக வெளிவர வெளிவர அது செயல் வடிவம் பெறுகின்றது. அந்த செயலுக்கான நன்மையையும் தீமையையும் நாம் தான் அனுபவிக்க வேண்டும். அப்படி என்றால் நாம் நம்மை எங்கு சென்று திருத்திக் கொள்வது? நம்முடைய எண்ணங்களில் சென்றுதான் நாம் திருத்தத்தை கொண்டு வர வேண்டும். திருமூலர் சொல்வது போல, தனக்கு தானே பகைவனும் நட்டானும், தனக்கு தானே மறுமையும் இம்மையும், தானே தான் செய்கின்ற வினைப்பயனும் துய்ப்பானும், தனக்குத்தானே தலைவனும் என்கின்றான். நாம் வாழ்க்கையில் அனுபவிக்கின்ற அத்துணை இன்ப துன்பங்களுக்கும் காரணம் நாம் செய்கின்ற கர்மாக்கள் தான். இதை நாம் விழிப்புடன் கவனித்தால், இந்த உண்மையை நாம் அறிந்து கொண்டால் ஒருபோதும் மற்றவர்களுக்கு தீங்கு செய்யக்கூடிய காரியங்களில் நாம் ஈடுபட மாட்டோம். எனவே ஏதோ பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், மறைந்தோம் என்றில்லாமல் எதற்காக பிறந்தோம், இந்த பிறப்பின் நோக்கம் என்ன, வாழ்க்கையில் நான் எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதை விடுக்க வேண்டும் என்ற இந்த பேருண்மைகளை மனதில் உள்வாங்கிக் கொண்டு மனித நேயத்தோடு மற்றவர்களிடம் அன்பு பாராட்டி எந்தவித சுயநலமும் இன்றி என் வீடு, என் குடும்பம், என் மக்கள், நான் உண்டு, என் வேலையுண்டு, சோறுண்டு என்று இல்லாமல் மனதை விரிவுபடுத்தி அனைவரிடமும் அன்பு பாராட்டி மனித நேயத்தோடு நாம் வாழ்ந்து புத்தர் சொன்ன இந்த ஐந்து உண்மைகளையும், முதுமையும் நமக்கு வரும், நோயும் நமக்கு வரும், மரணம் நமக்கு நிச்சயம், பிரிவும் நமக்கு உண்டு, நம் செயல்களின் விளைவே நாம் அனுபவிக்கின்ற இன்பத் துன்பங்கள் என்ற இந்த ஐந்து பேருண்மைகளை மனதில் உள்வாங்கிக் கொண்டு நீங்களும் மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வாழ வைப்போம். நன்றி, வணக்கம்.